ஹ.மா.ஸ் தலைவர்களை துருக்கிக்கு சென்று கொல்வோம் என இஸ்ரேல் உளவுத்துறை அறிவித்த நிலையில், அப்படி செய்தால் துருக்கியர்களின் வீரத்தை தெரிந்து கொள்வீர்கள் என கடும் பதிலடி கொடுத்துள்ளார் அந்நாட்டு பிரதமர் ரிஷப் தெய்ஃப் ஏர்டோகன். அண்மையில் இஸ்ரேலின் உள்நாட்டு உளவு பிரிவான சின்பெட் தலைவர் அந்நாட்டு ரேடியோவில் பேசும்போது துருக்கி, லெபனான், கத்தாரில் உள்ள ஹ.மா.ஸ் தலைவர்கள் கொல்லப்படுவார்கள் என அறிவித்திருந்தார். இதற்கு ஒரு ஆண்டு ஆகலாம் என கூறியிருந்தார். இந்த கருத்துக்கு துருக்கி அதிபர் ரிஷப் தெய்ஃப் ஏர்டோகன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியதாவது: துருக்கியர்கள் பற்றி அவர்களுக்கு தெரியவில்லை. துருக்கி மண்ணில் ஹ.மா.ஸ் தலைவர்களை கொல்வதற்கு இஸ்ரேல் முயற்சித்தால் அதற்கு மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அது துருக்கி நாட்டிற்கும் மக்களுக்கும் எதிரானதாக கருதப்படும். அதற்கு கொடுக்க முடியாத விலை கேட்கப்படும். பின் விளைவுகள் மிக மோசமானதாக இருக்கும். உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பில் துருக்கி எவ்வளவு முன்னேற்றம் கண்ட நாடு என்பது உலக நாடுகளுக்கு தெரியாத விஷயம் அல்ல. மேலும் நாங்கள் ஒன்றும் புதிதாக உருவாக்கப்பட்ட நாடு அல்ல. காசாவை இரு நாடுகளுக்கும் பொதுவான பகுதியாக மாற்ற இஸ்ரேல் முயற்சிக்கிறது. இது பாலஸ்தீனியர்களை அவமரியாதை செய்வதாகும். காசா பாலஸ்தீனியர்களுக்கு சொந்தமான நிலம். இது போன்ற முடிவுகளை நாங்கள் ஏற்க மாட்டோம். போருக்கு பின் காசாவின் அரசியலில் துருக்கி தலையிடும். ஹமாஸை தீவிரவாத இயக்கம் என ஒருபோதும் அறிவிக்க மாட்டோம். ஹமாஸை ஒதுக்குவதோ ஒழிப்பதோ தீர்வை தராது. சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேல் பிரதமர் மற்றும் பிற அதிகாரிகள் மீது புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இனப்படுகொலை வழக்கை நடத்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை நியமிக்க முடிவு செய்துள்ளோம். காசாவில் நிகழ்த்தப்பட்ட போர் குற்றங்களை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வோம். வழக்கை தொடர்ந்து நடத்துவோம். நெத்தன்யாகு தனது குற்றங்களுக்கு தண்டனைகளை அனுபவிப்பார். அது உடனடியாகவோ அல்லது தாமதமாகவோ நடைபெறலாம். இவ்வாறு துருக்கி அதிபர் ரிஷப் தைப் ஏர்டோகன் கூறியுள்ளார்.